எல்லோருக்கும் வணக்கம். எங்கடா பேக்கை தூக்கிட்டு எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்க்குறீங்களா? உள்ளாடி வேறு ஒன்றும் இல்லை, டீயும் கேக்கும் தான் எடுத்துருக்குது. எங்கே போகிறோன்னா, நான் ஆல்ரெடி நான் சொன்னிருக்கேன்ல, டிசம்பர் சிக்ஸ்டீன்த் செவன்டீன்த் வந்து பஹ்ரைனில் நேஷ்னல் டே. நம்ம ஊரில் இண்டிபெண்டன்ஸ் டே நம்ம பண்ணுவோம்ல, சேம் அது மாதிரி தான் இங்கே வந்து சிக்ஸ்டீன்த் செவன்டீன்த் ரெண்டு நாளுமே இங்கே லீவு அப்படின்னு சொல்கிறனால ஆட்கள் எல்லாருமே வந்து அங்கே எங்கேன்ட்டு கிளம்பிடுறது. நம்ம கரெக்டாட்டு டிசம்பர் சிக்ஸ்டீன்த் வந்து ஒரு அஞ்சு மணி போல் நம்ம வந்து கிளம்பிட்டோம். அந்த பார்க்குறீங்கள இடது பக்கம், அது பஹ்ரைனில் உள்ள ஐக்கியா. எங்கே நம்ம எல்லாரும் போகிறோம் அப்படின்னா ஏழு மணிக்கு ஃபயர் ஒர்க்ஸ். ஏழு மணிக்கு ஃபயர் ஒர்க்ஸுக்கு அஞ்சு மணிக்கேயா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அஞ்சு மணிக்கு இல்லை, நாலு மணிக்கு நம்ம போனால் தான் அந்த ஃபயர் ஒர்க்ஸ் போடுற இடத்துல நம்ம கரெக்டாக போய் நிற்க முடியும். நாலு மணிக்கே எங்கே கிளம்பி போகிறது? ஓகேன்ட்டு அஞ்சு மணிக்கு, அது நாலு மணினா ரொம்ப ஏர்லியில், அதனால் ஓகே அஞ்சு மணிக்கு போனால் எப்படியும் நம்ம வந்து போய் பக்கத்தில் போயிடலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக இது சொல்ல போயாச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம போய் ரீச் ஆகக்கூடிய இடம்தான். ஆனால் எல்லாருமே அஞ்சு மணிக்கு வெளியே அப்படியே ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க கிளம்புனனால நம்ம அங்கே போய் சேர்றதுக்கு எப்படியும் டூ டூ ஹவர்ஸுக்கு மேலே ஆயிரும். வண்டி வந்து அப்படியே ஸ்லோவாக ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கும். ரேலின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி கூட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப் எல்லாருமே வண்டியில் ஹார்னும் அடிச்சுட்டு அப்படியே போகிறது. எல்லோரும் என்ன பண்ணிக்குவாங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த வண்டியிலலாம் பஹ்ரைன் ஃப்ளாக் இருக்குல்ல, அது போட்டுக்குவாங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இப்போ இந்தியன்ஸ் அப்படின்னா வேறு நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஒரு கார் பார்த்துருப்பீங்க, அவங்க எந்த கண்ட்ரியோ அந்த கண்ட்ரிக்குள்ளே அதுவும் பஹ்ரைன் ஃப்ளாக்கும் போட்டிருப்பாங்க. நம்ம எந்த ஊரில் இருக்கோமோ அந்த ஊரில் ஏதாவது செலிப்ரேட் பண்ணால் நமக்கும் அது ஜாலியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். பெரிய ஃப்ளாக் பார்த்தீங்களா? அதை பார்த்தோன்னே நமக்கு ஒன்று வீடியோ எடுக்கணும் போல தான் தோணும். வீடியோ நம்ம எடுக்காட்டாலுமே அதை அப்படியே பார்ப்போம், அதை ரசித்து பார்க்குறது. நம்ம வண்டியில் முந்தி அகில் அதிபன்லாம் குட்டியாக இருக்கும் போது போடுவாங்க. ஆக்சுவலி போன லாஸ்ட் இயர் வந்து அகில் வந்து போட்டிருந்தான் பெரிய ஃப்ளாக்கு. எனக்கு என்னவோ ஃப்ளாக்கை போட்டுட்டு நம்ம போயாச்சுன்னா எல்லோரும் நம்ம வண்டியை பார்ப்பாங்கல்ல, அதனால் எனக்கு போடுறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். குட்டி பசங்களுக்கெல்லாம் பயங்கர ஜாலியாக இருக்கும். அங்கே பாருங்கள், நாலு ஃப்ளாக், பெரிய ஃப்ளாக், அதோட சின்னது, அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி. நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம் நம்ம வீடுகளில் ஒன்று சொல்லுவாங்க, இந்த பஸ்ஸு கார்லலாம் போகும்போது கையை வெளியே போடக்கூடாது, தலையை வெளியே போ வைக்கக்கூடாது, காட்டக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் வச்சாச்சுன்னா பின்னுக்கு இருந்த வ வர்ற வண்டி அப்படியே ஒரு தட்டு தட்டிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இங்கே பஹ்ரைனில் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிகளில் இந்த சின்ன பிள்ளைங்க இருக்காங்கல்ல, கையை வெளியே போட்டுட்டு தான் இருப்பாங்க, கழுத்தை வெளியே போட்டுட்டு தான் இருப்பாங்க.
ஒன்று என்னென்னா, இங்கே வந்து அந்த வண்டியெல்லாம் நம்ம ஊர் மாதிரி இந்த ஓவர்டேக் பண்ணாதில்ல, அந்த அந்தந்த லேனில் நின்று அப்படியே போகும். அதனாலேயும் அப்படியே இருப்பாங்க. ஆனால் சொல்லப்போனால் நமக்கு அது சேஃப் இல்லைன்னு தான். ஏன்னா திடீர்னு நம்ம வெளியே விழுந்துடலாம் சின்ன பிள்ளைங்களில். இங்கே அதுக்கப்புறம் நம்ம ஊர்களில் பழைய காலத்துலலாம் ஒம்பது பேர், பத்து பேர், பன்னெண்டு பேர் ஒரு வீட்டில் இருப்பாங்கள்ல. குறைஞ்சது ஒரு அஞ்சு பேராவது இருப்பாங்க, அஞ்சு பிள்ளைங்களாவது இருப்பாங்க. இங்கே ஸ்டில் இப்போவுமே அஞ்சு பிள்ளைங்க, ஒரு குறைஞ்சது அஞ்சு பிள்ளைங்க இல்லைன்னா நாலு பிள்ளைங்களாவது இருப்பாங்க. அதுக்கு கூட வந்து ஏழு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதனால் ஒரு வண்டி எடுத்துக்கிட்டால் அதில் வந்து நாலு அஞ்சு பிள்ளைங்க, அவங்க பிள்ளைங்க, அம்மா அப்பா அப்படின்னா அஞ்சு பேர் சேர்ந்து, அஞ்சு ஆறு பேர் சேர்ந்து தான் அந்த வண்டியில் இருப்பாங்க. அந்த வண்டியிலேயே மேலேயே நமக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு இது இது இருக்குது பாருங்கள். அதுலேயே அந்த ரெண்டு பசங்கள்லாம் மேலே அழகாக ஏறி உட்காந்துருக்காங்க. நம்ம வந்து ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க போயிட்டுருக்கும் போது லைட்டாக இப்போ வந்து தூறல் போய் போட்டுகிட்டே இருக்குது. நம்ம ஒன்று பார்க்க போகிறோம், இன்னொன்று நம்ம பார்ப்போம். பாருங்கள் என்ன பார்க்க போகிறோன்ட்டு. இவங்களுக்கு ட்ரெடிஷனெல்லாம் பார்த்தாச்சுன்னா நமக்கு வந்து இந்த வண்டியில் பார்த்திங்களா, அந்த வண்டியில் அந்த ஒரு மாதிரி ஃபோம் ஆக்சுவலி அந்த அதை மாதிரி அடிச்சுட்டே இருக்காங்க. நம்ம ஆக்சுவலி இந்த அதுக்கு பின்னாடி இருக்கிற வண்டி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அடி அடிக்காங்கல்ல ஃபோம், அதை அவங்க வண்டிக்கு மேலே பட்டுரும் அப்படின்ட்டு அப்படியே இந்த சைடு வந்துடுறாங்க. ஆக்சுவலாக இது என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன பசங்க, ஒரு குச்சி குட்டி பசங்கள்லேருந்தே ஒரு இந்த டீனேஜ் பசங்கள்லாம் இருப்பாங்கல்ல, மோஸ்ட்லி அவங்க தானே இந்த மாதிரிலாம் விளையாடுவாங்க. நம்ம நடந்து போயிட்டுருக்கும் போது நம்ம மேலே அடிச்சு விட்ருவாங்க அந்த மாதிரி. அதனால் இந்த மாதிரி டேஸ்லலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கணும் இந்த குட்டி பசங்கக்கிட்டலாம். இவங்களுக்கு ட்ரெடிஷன் சொல்லியாச்சுன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, எல்லாருமே வந்து அப்படியே ஒரு ஏழு பேர் ஒரு வீட்டில் இருப்பாங்கல்ல. நம்ம ஊர்களில் பழைய காலங்களில் இருந்த மாதிரியே தான் இருப்பாங்க. அதையும் அது மட்டும் கிடையாது, இது இந்த ஊருக்குள்ளேயே தான் எல்லாருமே இருப்பாங்கல்ல. இப்போ நம்ம ஊரை எடுத்துக்கிட்டாச்சுன்னா, நம்ம கன்னியாகுமரியில் இருந்தாச்சுன்னா நாலு பிள்ளைங்க இருந்தால் ஒன்று வந்து திருச்சியில் இருக்கும், ஒன்று சென்னையில் இருக்கும், அப்படி வேறு வேறு ஊர்களுக்கு பெங்களூரில் ஒன்று இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் போயிடுவாங்கல்ல. எல்லாரும் இந்த லீவு நாள்லாம் நம்ம சேர முடியாது. சொல்ல போயாச்சுன்னா கிறிஸ்மஸ் அந்த மாதிரி, இல்லைன்னா தீபாவளி, பொங்கல் அந்த டைம் கூட எல்லாருமே ஒன்றாட்டு இந்த அம்மா அப்பா வீட்டுக்குன்னு வரமாட்டாங்கல்ல, அவங்கவுங்க வீட்டில் தான் இருக்கணும்னு பார்ப்பாங்க. இந்த Bahrain அப்படின்னா இது வந்து ரொம்ப சின்ன கண்ட்ரி. சொல்ல போயாச்சுன்னா நம்ம சென்னை எப்படி இருக்கோ அந்த சென்னையோடையுமே சின்ன அளவு நம்ம எடுத்துக்கலாம், அவ்வளோதான் இருக்கும் Bahrain. அதனால என்னென்னா எல்லாரும் ஒரு ஒரு வீட்டுக்குமே அம்மா அப்பா இருந்தாங்கன்னா, உங்களுக்கு ஏழு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா ஏழு பிள்ளைங்களும் அம்மா அப்பா வீட்டுக்கு எல்லா வீக்கும் வந்துடுவாங்க. ஃப்ரைடேஸ் எல்லாமே வந்துடுவாங்க. நம்ம பார்க்க போகிறது ஃபயர் ஒர்க்ஸ். அங்கே பாருங்கள், அங்கே வந்து நீங்கள் இப்போ மின்னலையும் நீங்கள் பார்த்தாச்சுது.
மின்னலை பார்க்கும்போது எ- எல்லாரும் நம்ம சொல்லுவோம், கண்ணால் பார்க்கக்கூடாது, கண்ணுக்குள்ளாடி அது பற்றும் அப்படின்னுவாங்க. சின்ன வயசில் அப்படி தானே, மின்னல்லாம் வந்தால் பயப்படுவோம். நம்ம வந்து ஃபயர் ஒர்க்ஸ் இப்போ நியர் ஒரு சிக்ஸ் தேர்ட்டியெல்லாம் கழிஞ்சிட்டுது. ஃபயர் ஒர்க்ஸ் வரும் வரும்ன்ட்டு நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஆக்சுவலி அந்த பிளேஸுக்கு நம்ம இனிமேல் போய் சேர முடியலை. டிராஃபிக் ரொம்ப ஸ்லோவாக இருக்குல்ல, அதனால் போய் சேர முடியல. லாஸ்ட் டைமே அப்படி தான், நம்ம போயிட்டே இருக்கும் போது போட்டுட்டாங்க. இது லாஸ்ட் டைமே சேம் இதே மாதிரி தான், டூ ஹவர்ஸுக்கு முன்னாடியே நம்ம வரும்போது போட்டுட்டாங்க. தூரத்துலேருந்து அப்படி பார்த்தது தான். நம்மளும் இப்போ அதே மாதிரி தான் தூரத்துலேருந்து தெரியும், கொஞ்சம் தான் ஆக்சுவலி தெரியும். ஏன்னா வந்து அஹ், மரம் கொஞ்சம் நிறைய மறைச்சிட்டுது அதனால். ஆனால் அது வந்து ஃப நமக்கு வந்து மின்னலுமே கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சுட்டே இருக்குது அப்படி. இந்த வண்டியில் பார்த்தீங்களா, அந்த அஹ், தொப்பி வச்சுருக்காங்க பாருங்கள். அது ஆக்சுவலி நம்ம Bahrain நேஷ்னல் ஃப்ளாக் கலர் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, ஒயிட் ரெட் கலர் ரெண்டுமே அதே கலரில் அவங்க வந்து அழகாட்டு கேப்பும் போட்டிருக்கிறாங்க. நம்மளையும் எங்கடா அந்த ஃபயர் ஒர்க்ஸ் போடுறாங்களா அப்படின்ட்டு அப்படியே உத்து உத்து பார்த்து நானும் மொபைலை ஜூம் பண்ணி பார்த்துட்டே அப்படியே போகிறது. வண்டி நம்ம இப்போ ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கே ம், நான் ஃபைவ் ஓ கிளாக் வீட்டில் நம்ம கரெக்டாக கிளம்புனோம். ஒரு சிக்ஸ் தேர்ட்டிலாம் ஆயிட்டுது, ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்குது. ஆக்சுவலி சொல்ல போனால் இந்த இடத்துக்கு வர்றது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும் நம்ம இதில் நிற்கிற இடத்துக்கு வர்றதுக்கு.
நீங்க பேசாம நம்ம டெரஸ்ல போய்.
அஹ் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், நான் எங்கே போனாலுமே நம்ம வந்து ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்க்குள்ளாடி நம்ம ரீச் பண்ணிடலாம். ஏன்னா Bahrain ரொம்ப சின்ன கண்ட்ரின்னு சொல்லியிருக்கேன்ல, அதனால் எங்கே வேணாலுமே ஈஸியாக நம்ம ரீச் பண்ணிடலாம். அப்படி லைட்டாக மழை தூத்துது பாருங்கள். மழை தூத்துனோடனே ஐயோ மழை தூத்துதே, ஃபயர் ஒர்க்ஸ் போடுவாங்களா அப்படின்ட்டு மனசில் கொஞ்சம் தோணிட்டுது. எல்லா வண்டியிலுமே குட்டி குட்டி பசங்க, நிறைய குட்டி பசங்க, அதெல்லாமே அப்படியே ஜாலியாட்டு எல்லாருமே கிளம்பி அப்படியே வந்துட்டாங்க பார்க்குறதுக்குன்ட்டு. நான் என்ன பண்ணேன்னா ஃபைவ் ஓ கிளாக் கிளம்புனனால ஆக்சுவலி வீட்டில் டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு தான் இருந்துச்சு. சரி எதுக்கும் நம்ம ஃபைவ் ஓ கிளாக்கே வண்டியில் போய் நம்ம டீ குடிச்சிடலான்ட்டு நான் அன்றைக்கி புதுசாக நான் வந்து ஒரு கேக் வேறு ட்ரை பண்ணேன். இந்த ஃபாத்திமா கிச்சன்னும் ஒரு சிஸ்டர், அவங்க நிறைய இந்த மாதிரி கேக் வேறு ஏதாவது ரெசிபீஸ்லாம் போடுவாங்க. நான் அவங்களுக்குள்ள ரெசிபீஸ்லாம் அப்பப்போ ட்ரை பண்ணுவேன். நான் அன்றைக்கி அதை ஆக்சுவலாக அதை வந்து ஒரு வீட்டு கோதுமை மாவு, சர்க் நாட்டு சர்க்கரை அதெல்லாம் வச்சு ஒரு கேக் பண்ணியிருந்தாங்க. நான் ஓகே, எனக்கு சிக்ஸ்டீன்த் வீட்டில் இருந்தனால கொஞ்சம் கிறிஸ்மஸ் வேலையெல்லாம் இருந்துச்சுது, கொஞ்சம் க்ளீனிங் டெக்கரேஷன் அதெல்லாம். அது கூடவே சேர்த்து இந்த கேக் மாதிரி நான் செய்திருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதையும் ஒரு பாக்ஸில் அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சுது. செவன் ஓ கிளாக் ஆகிறதுக்கு இன்னும் டென் மினிட்ஸ் இருக்குது. ஆனால் மழை பாருங்கள், அப்படியே நல்லாவே கொஞ்சம் தூர தொடங்கிட்டுது.
நம்ம எதிர்பார்த்து போனது ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்குறதுக்கு. ஆனால் நம்ம பார்த்ததோ மழை, மழை, நல்ல மழை.
இதில் நிற்க முடியுமா இருந்து வந்தேன்.
நான் வந்து ரொம் நிறைய இந்த மாதிரி மழை வண்டியிலலாம் பட்டு போய் கொஞ்ச நாள் ஆகுது. ஆக்சுவலி ஸ்கூல் நம்ம காலேஜெல்லாம் படிக்கும்போது ஜாலியாக இருக்கும் மழை பொழிஞ்சாச்சுன்னா. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களாட்டு நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் மேரேஜெல்லாம் ஆனதுக்கப்புறம் நமக்கு மழையிலலாம் எங்கேயாச்சும் போகணுன்னா நமக்கு ஐயையோ ட்ரெஸ் நாசமாயிரும், குழந்தைங்கள்லாம் வந்தாச்சுன்னா மழைனாலே கொஞ்சம் நமக்கு மழை அப்படின்னு பார்ப்போம். நான் அப்புறம் நல்ல மழை. ஆக்சுவலி பஹ்ரைனில் வந்து நம்ம ஊரில் பொழிகிற மாதிரி அப்படி ரெய்னி சீசன் அது வந்து ஒரு வாரத்துக்கு இருக்கும் அப்போல்லாம் கிடையாது. இவங்க எல்லாருமே அந்த வண்டியை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா செவன் ஓ கிளாக் நியர் வர போகுதுல, அதனால் ஃபயர் ஒர்க்ஸ் ஏதாவது போட போகிறாங்களா அப்படின்ட்டு நின்று பார்த்துட்ருக்காங்க. நானும் அந்த ஜன விண்டோவை திறந்தேன்னா, ஆனால் வந்து அந்த கச்சாங்காற்று இருக்குல்ல, நீங்கள்லாம் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியலை, அதை அப்படியே தூரிச்சு, அதனால் க்ளோஸ் பண்ணிட்டேன். நம்ம கொண்டு வந்த டீ, நான் அந்த டீயில் இப்போ நான் என்ன போடுவேன்னா இஞ்சி அப்புறம் ஏலக்காய். நான் ஊருக்கு போயிருக்கும் போது எங்கள் சித்தி வீட்டில் வந்து புதினா போட்டு டீ கொடுத்துருந்தாங்க.
எவ்வளோ வண்டி கிடக்குன்னு கேட்குறேன்.
டேஸ்ட் ஆக்சுவலாக நான் புதினா போட்டு டீயெல்லாம் நான் குடித்தது கிடையாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுது. சித்திகிட்டே கேட்டேன், என்ன போட்டிங்க சித்தி, கொஞ்சம் என்னெல்லாம் போட்டிங்கன்னு கேட்டேன். எங்கள் சித்தி மசாலா இஞ்சி அதெல்லாம் சொல்லிவிட்டு புதினாவும் போட்டேன்னாங்க. அப்படியா அப்படின்ட்டு. அதே மாதிரி நான் அப்புறம் ட்ரை பண்ணலை ஊரில் இருக்கும் போது. அப்புறம் எங்கள் அத்தை பொண்ணு ஜான்ரோஸ் அத்தை அவங்க பொண்ணு
இல்லையோ தெரியலையோ?
வீட்டுக்கு போனேன், பெனாமைனின்ட்டு. அவங்க வீட்டில் போயிருக்கும்போது அவங்களும் டீ கொடுத்தாங்க. கொஞ்சம் டேஸ்ட்டு எங்கள் சித்தி வீட்டில் தந்த மாதிரியே இருந்துச்சுது. என்ன போடு என்னெல்லாம் போட்டீங்கன்னு கேட்டேன். அவங்க வந்து புதினா போட்டேன்னாங்க. ரொம்ப பிடிச்சி போயிட்டு. நான் அப்புறம் வீட்டில் நான் எங்கேயுமே எப்போவாச்சும் ரொம்ப ரேராக தான் ஒரு ரெண்டு இலை இஞ்சி இதெல்லாம் போட்டுட்டு போடுவேன் நான். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. நீங்கள்லாம் புதினா டீக்கு யாரும் குடிச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் ஆக்சுவலி இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் இப்போ தான் குடிக்கிறது, நல்லா இருக்குது. அதையும் அப்படியே ஃப்ளாஸ்கில் போட்டு எடுத்துகிட்டு கேக்கும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுது. இந்த சைடில் பார்க்கக்கூடியது ஒரு ஃபவுண்டன் தான். ஆக்சுவலாக நான் வந்து அன்றைக்கி போடக்கூடிய அட்வென்ட் கலண்டர் இருக்குல்ல, அட்வென்ட் கலண்டர், எனக்கு அந்த வீடியோ எனக்கு போடவே முடியல. நம்ம ஃபைவ் ஓ கிளாக்கே கிளம்பிட்டேன்ல, வீட்டில் வே வேலையெல்லாம் இருந்தனால நான் அப்படியே இதில் போகும்போது தான் எடிட் பண்ணேன். நான் வண்டியில் வச்சு தான் எடிட் பண்ணேன். நம்ம இன்றைக்கி இந்த கிரிப்பு வேறு நம்ம செய்திருந்தோம். அதுக்குன்னு கார்டியன் அந்த ஏஞ்சல் இருக்குல்ல, அது எனக்கு கிடைச்ச மாதிரி ஆச்சு. பயங்கர ஹாப்பியாக ஆயிட்டுது. அப்படி இந்த வீடியோவை கேக்கும் நான் பண்ண கேக்கும் அதில் சைடில் இருக்குது பார்த்தீங்களா. இது போடுறதுக்கே ரொம்ப நம்ம ஒரு டைமுக்கெலாம் பத்தரையெல்லாம் தாண்டிட்டு போடும் போதே நினச்சேன் நான், cook and taste sister Anu சிஸ்டர்லாம் எனக்கு இந்த அட்வென்ட் கலண்டர் வீடியோவை எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க அப்படின்ட்டு.
நல்லா லைட்னிங் அடிக்குது.
ம் மழை வந்து அதுக்கப்புறம் நம்ம நான் வந்து இங்கே Bahrainல வந்து மழை வந்து நம்ம ஊரை மாதிரி அப்படி ரெய்னி சீசன் அப்படிலாம் நிறைய இருக்காது.
ம் டைரக்டாக பார்க்குறாங்க லைட்னிங்.
ஆக்சுவலி சொல்ல போயாச்சுன்னா ஒரு நாள் மழை பொழியும், அவ்வளோந்தான். அதுவும் ஒரு நாளும் ஃபுல்லாக கூட மழை இருக்காது. சொல்ல போயாச்சுன்னா ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இருக்கும், அவ்வளோந்தான். ஏன்னா இது வந்து சொல்லப்போனால் டெசர்ட்டில், அதனால் நம்ம ஊரை மாதிரி அடிக்கடி மழையெல்லாம் பொழியாது. இந்த சீசன் மாறும்ல, நம்ம சம்மர்லேருந்து வின்டர் சேஞ்ச் ஆகும்போது ஒரு நாள் மழை பொழியும். அப்படி நமக்கு தூறுனாலும் கூட ரொம்ப லைட்டாக தான் தூறும். நல்ல மழை அப்படின்ட்டு இங்கே வந்து நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ஆட்டு வண்டியில் போகும்போது ஃபஸ்ட்டு அனுபவம் எனக்கு இது. நம்ம ஊரில் வந்து லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு டூ இயர் த்ரீ ஃபோர் இயர்ஸுக்கு முன்னாடி எனக்கு மைனி மைனி பொண்ணு எல்லாருமே சேர்ந்து நாங்கள் வந்து டூர் போயிருந்தோம். கேரளா அப்புறம் வேளாங்கண்ணி அப்படிலாம் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது மதுரை பக்கத்தில் வரும்போது நல்ல மழை. இதே மாதிரி தான் வண்டி வந்து சின்ன அந்த மினி பஸ்ஸில் போயிருந்தோம். வேன் இருக்குல்ல, மினி வேனில் ஒரு பதினஞ்சு பேர்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரில நல்லானா நல்ல மழை, ரோட்லலாம் ஃபுல்லாக தண்ணி. நான் ரொம்ப பயந்துட்டேன், ஐயையோ இதில் போயாச்சுன்னா வண்டி எங்கேயாவது இது பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு சைடில் ஒதுக்கி கொஞ்சம் நேரம் விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சைடில் ஒதுக்கி விட்டுட்டு போனாங்க. அப்புறம் நம்ம ஊரில் நிறைய அந்த ஆறு அப்புறம் அந்த குளம் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அது வேறு நம்ம கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்புறம் நம்ம ஊரில் நிறைய அந்த
துபாய்க்கு எங்க போறானே இவ்வளோ பெரிய நிறைய பேர் வரானே.
தண்ணியெல்லாம் நம்ம இதெல்லாம் ட்ரைனேஜ் இதெல்லாம் நிறைய ஓப்பனில் வேறு இருக்குமா, அது வேறு இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்கும். இங்கே எப்படின்னா இங்கே வந்து சொல்லப்போனால் ஆறுங்கிறதே கிடையாது. அது ரிவர் இருக்குல்ல, அது கிடையவே கிடையாது. அதே மாதிரி பாண்டு அதுவுமே கிடையாது, குளம் அதுவுமே கிடையாது. இங்கே சொல்லப்போனால் ஃபுல்லாக சுற்றி கடல் மட்டும்தான் உண்டு. ரொம்ப முந்தி வந்து இங்கே வந்து அந்த ஊத்துன்னு சொல்லுவாங்கள்ல, ஸ்ப்ரிங், அது இருந்திருக்குது. இப்போ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே அதாரின்னு ஒரு இடம் உண்டு. அதாரி ஸ்ப்ரிங் அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஊற்றுலேருந்து நல்லா தண்ணி வந்திருக்குது. ஆக்சுவலி அதெல்லாமே உங்களுக்கு டெசர்ட் ஏரியாக்களில் கொஞ்சம் குறவாக தானே இருக்கும். அதனால் இங்கே வந்து அந்த மாதிரி அதெல்லாம் கிடையாது. இங்கே உள்ள பிள்ளைங்கள்லாம் ஆக்சுவலி பாவம், அவங்களுக்கெல்லாம் இந்த ரிவர், இந்த பாண்ட், லேக் இது எதுவுமே தெரியாது.
நம்ம எதுக்கு அந்த லைன்ல நிக்கணும்? எங்கேயாவது ஒதுங்கணும்னா ஒதுங்கி போயிடலாம்ல.
சொல்ல போயாச்சுன்னா கடல் மட்டும் தான் தெரியும். அந்த கடலுமே இங்கே எப்படின்னா வந்து நம்ம ஊரை மாதிரி அலையெல்லாம் அடிக்காது, சும்மா நார்மலாக தான் இருக்கும். இங்கே உள்ள கடல் எப்படி இருக்குன்னா, நான் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் எப்போவாச்சும் நான் காட்டுறேன்னா, இது நம்ம நேஷ்னல் டேன்னு சொல்கிறனால சைடில் லைட்டெல்லாம் இருக்குது. நான் ஆல்ரெடி இன்னொரு வீடியோவும் நான் லைட் வச்சு நான் போட்டிருந்தேன்ல, இது நம்ம இதில் மலையில் போகிறனால அதெல்லாம் நமக்கு ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது இப்போ.
கடல்னு சொல்லியாச்சுன்னா இங்கே எப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து லேண்டு கொஞ்சம் குறவாக இருக்கிறனால நிறைய அந்த கடல் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு அவங்க பில்டிங்லாம் கட்டிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கடலை வந்து தனியாக துண்டாகவே ஒரு ஸ்கொயர் மாதிரியே விட்டுட்டு அதை சுற்றியே பில்டிங் அந்த மாதிரியே வந்துடுது. நம்ம ஊர்லனா நம்ம கடல்னா கண்ணு கட்டின தூரம் வர தண்ணி தான் இருக்கும், பெரியசாக இருக்கும், அப்புறம் அலை அடிச்சுட்டே இருக்கும். அப்படி தானே நமக்கு நமக்குன்னா கடல். இங்கே வந்து பார்த்தாச்சுன்னா இந்த குளம் மாதிரி, அதாவது ஸ்விம்மிங் பூல் மாதிரியே துண்டாட்டே அந்த கடல் இருக்கும். பார்க்க ஆச்சரியமாக இருக்கும், என்னடா கடல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், மணி எட்டு மணி ஆகுது. எவ்வளோ நேரம் அஞ்சு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனது. நான் வந்து இதில் இருக்கும் போதே நினச்சிட்டு இருந்தேன், குக் அண்ட் டே சிஸ்டர், அனு சிஸ்டர்லாம் எனக்கு வீடியோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்களே அப்படின்ட்டு. நல்ல இந்த மழையில் வந்து கொஞ்சம் வண்டியில் இருக்கும்போது குளிரும் வந்துட்டு. ஆக்சுவலி இந்த ரைட் ஹேண்ட் சைடு நான் குளிர்னே ரைட் ஹேண்ட் சைடு இருக்குல்ல, நம்ம ஊரில் ஸ்விக்கிலாம் இருக்குல்ல, அதை மாதிரி சாப்பாடு சொமேட்டோ அதே மாதிரி இங்கே தலாபத்துன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் சாப்பாடு யாருக்கோ டெலிவரி பண்ண கொண்டு போயிட்டுருக்காங்க. அதை பார்க்கும்போது கஷ்டமாக இருந்துச்சு, நம்ம எவ்வளோ அழகாக இந்த வண்டியில் இருக்கோம், அவங்க வந்து பாவம். அதில் இதில் பார்த்தீங்களா குளம் மாதிரி இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சம் இடம் அந்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலி ஸ்கூல் காலேஜெல்லாம் படிக்கும்போது இதில் பஸ்லாம் போகும்போது ஜாலியாக இருக்கும். இப் இப்போ ஓகே, இப்போ இதில் ஜாலியாக இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் இப்போ அதில் போகணுன்னாலே கொஞ்சம் பயமாக இருக்கும். இங்கே வந்து நீங்கள் இதில் பார்க்குறீங்கல்ல, ஃபுல்லாகவே காராக இருக்குல்ல. நம்ம ஊரில் வந்து நம்ம நிறைய பைக்கு இல்லைன்னா ஆட்டோ அந்த மாதிரி இருக்கும். காருன்னு சொல்லியாச்சுன்னா நிறைய நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். நிறைய பேர்கிட்ட இருக்காதுல்ல, யூஸ் பண்ண மாட்டோம்ல, நிறைய பேர்கிட்ட இருக்காதுல்ல. இங்கே வந்து அதாவது பைக் வச்சுருந்தா கொஞ்சம் ரிச் அப்படின்னு சொல்லிக்கலாம். நிறைய பேர்கிட்ட கார் தான் இருக்கும். ரொம்ப பாவப்பட்டோம், அதாவது பைசா ரொம்ப குறவாக இருக்கிறவங்கள்ட்ட கூட கார் இருக்கும். இங்கே வந்து பெட்ரோல் வந்து நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி. அதனால் வந்து ஏன்னா பெட்ரோல் இங்கே இங்கேருந்தானே கிடைக்குது. எனக்கு இதில் போயிட்டே இருக்கும்போது ஒரு இந்த கடையில் I love Bahrain போட்டிருந்தாங்களா, இதை பார்த்தோன்னே ஓகே அதை ஏன் விட்டு வைப்பானே, நான் அதையும் எடுத்துருவோம் அப்படின்ட்டு எடுத்தாச்சுது. இங்கே அந்த பெட்ரோல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறனால இங்கே வந்து நிறைய பேர் காருமே என்னவோ தெரியல, இங்கே வந்து ரேட் கம்மியெல்லாம் கிடையாது, நம்ம ஊர் அளவுக்கு ரேட் உண்டு. ஆனால் வந்து அவங்க வந்து கார் வாங்கிட்டு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்கல்ல வீட்டில், அதில் அப்படியே பெட்ரோல் குறவா இருக்கனால எல்லாருமே கார் வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு அப்படி காரில் தான் கூடுதலுமே போகிறது. பைக் வந்து வச்சுருக்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய பைசா இருக்கிறவங்க வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த பக்கத்தில் இது என்ன வேலை நடக்குன்னா பிரிட்ஜ் வந்து போடுறாங்க. இங்கே நிறைய பாலம், நிறைய இந்த ரோடெல்லாம் இருக்குல்ல, நல்ல பெரிய பெரிய பாலமாக இருக்கும். அதுவும் வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஃபுல்லாக அதை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது வேலை நடந்துகிட்டே இருக்கும். நான் இன்னொரு வீடியோவும் இங்கே இருக்கிற பிரிட்ஜெல்லாம் வச்சு போடுறேன்னா. அப்படியே ஒரு வழியாட்டு நைன் ஓ கிளாக் ஆக போகுது. நம்ம வீடு வந்து சேர்ந்துட்டோம். அஞ்சு மணிக்கு நம்ம வந்து ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க போனோம். நல்ல அழகான மலையை பார்த்துட்டு வந்தாச்சு. Thank you.